16வது நாள் விசேஷத்துக்கு வராம ஊருக்கு எதுக்கு எங்க மூஞ்சில கறி பூசிட்டான். ஊர் முன்னாடி கேவலப்படுத்திட்டான். விளங்குவானா? மனுஷத்தன்மை இருக்கிற எவனாவது இப்படி இருப்பானா? ஊர்க்காரங்க முன்னாடி என் புருஷனை தலைக்குனிய வச்சுட்டானே, இவன்லாம் நல்லா இருப்பானா? இவன் விளங்கவே மாட்டான், நாசமா போயிருவான், நாசமா போயிருவான். ஏழு பிள்ளைகளையும் கிணத்து தண்ணியில மிதக்க, பெத்த வயிறும் நெஞ்சு கொதிக்க, தலைவிரி கோலமா கிணத்து விளிம்புல நின்னு சபிச்ச நல்ல தங்காளோட அதே கொதிப்பு தான் இன்னைக்கு என் மனசுல நிக்கி. நானும் அவனுக்கு சாபம் கொடுக்கேன், அவன் விளங்கவே மாட்டான்.
இதெல்லாம் நடந்து முடிஞ்சு 4-5 வருஷம் கழிச்சு இதுக்கிடையில அண்ணன் தங்கச்சிக்கு இடையில எந்த உறவும் இல்ல. இப்பதான் நொன்னக்காரன் லெட்டர் போட்டிருக்கான். நமக்குள்ள என்னென்னவோ நடந்துருச்சு, நல்லதும் பொல்லாததுமா கசப்பும் வெறுப்புமா நிறைய நடந்துட்டு, எதையும் மனசுல வச்சுக்கிடாத, கெட்ட கனவா நினைச்சு நீயும் மச்சனனும் மறந்துடணும். 4-5 நாள்ல உன் வீட்டுல வந்து பாக்குறேன்னு வேற எழுதி இருக்கான்.
எதை மறக்க? அந்த பாவி வச்சு எந்த தீய மறக்க? எந்த கேவலத்தை மறக்க? ஊரார் முன்னாடி மச்சனை இல்லாம அத்தா இல்லாம என் புருஷன் நின்னாரே, அதை மறக்க சொல்லுதானா? பெத்த அப்ப ஆத்தா உயிரோட இருக்கும்போது எனக்கு குழி பறிச்சானே, அதை மறக்க சொல்லுதானா? 25 பவுன் சேர்த்து வைக்க 10 பவுன் கூட போட மாட்டேன்னு சண்டை போட்டானே, அதை நினைக்க சொல்லுதானா? மாசமா இருக்கேன்னு தாய் வீட்டுக்கு போகணும்னு ஏங்கி போனேன் என்ன ஒரு பஜ்ஜிக்கும் வடைக்கும் ஏங்க விட்டாவளே புருஷனும் பொண்டாட்டியும், அதை மறக்க சொல்லுதானா? மாசமா இருந்த நான் அவ்வளவு வேலையும் பார்க்க இவன் பொண்டாட்டி சேர் மேல காலை போட்டு உட்கார்ந்து யார் புருஷன் சொத்த யார் உட்கார்ந்து திங்க வந்திருக்கான்னு வசப்பாடுனாலே அதை மறக்க சொல்லுதானா? எதை மறக்க சொல்லுதா பாவி, எதை மறக்க சொல்லுதா?